அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி மனோன்மணீயம். மனோன்மணீயம் கதைப்பகுதியை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த மனோன்மணீயம் கதைப்பகுதி மொத்தம் 5 அங்கங்களையும் 20 களங்களையும் கொண்டு இடம்பெறுகிறது. அங்கம் என்பதை ஆங்கிலத்தில் ஆக்ட் என்று குறிப்பிடலாம். களம் என்பதை சீன் என்று குறிப்பிடலாம். மனோன்மணியத்தினுடைய முதல் அங்கம் 5 களங்களையும், இரண்டாம் அங்கம் 3 களங்களையும், மூன்றாம் அங்கம் 4 களங்களையும் கொண்டும், நான்காம் அங்கம் 5 களங்களையும், ஐந்தாம் அங்கம் 3 களங்களையும் கொண்டு 5 அங்கங்கள் 20 களங்களை கொண்டு இடம்பெறுகிறது. இன்பியல். பொதுவாக நாடகம் முடியக்கூடிய நிலையில் இன்பியல் நாடகம் என்றும் துன்பியல் நாடகம் என்றும் முடிவடையும். மனோன்மணீயம் இன்பியல் நாடகமாக முடிவடைகிறது. கவிதை. மனோன்மணீயம் கவிதை நாடகமாக இருப்பதால் தமிழின் பல பாவகைகள் இதில் இடம்பெறுகிறது. பெரும்பான்மையாக ஆசிரியப்பாவே நாடகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆசிரிய தாளிசை, வெண்பா, கலித்துறை, வெண் செந்துறை, கொச்சக கலிப்பா, மருட்பா என பிற பாக்களும் விரவி வந்திருக்கிறது. தமிழ் தெய்வ வணக்கத்தை சேர்த்து 4502 அடிகள் இந்த நாடகம் முழுவதும் அமைந்திருக்கிறது. நாடகாசிரியர் பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை அவர்கள். மனோன்மணீயம் நாடகத்தை எழுதியவர் பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை. இவர் இன்றைய கேரள மாநிலம் ஆலப்புழை என்னும் ஊரில் 1855 பிறக்கிறாரு. இவருடைய தந்தை பெயர் பெருமாள் பிள்ளை, தாயார் மாடத்தி அம்மாள். சைவ நெறி போற்றும் குடும்பத்தில் பிறந்த சுந்தரம் பிள்ளை இளமையிலேயே தேவார திருவாசக பாடல்களில் தேர்ச்சி பெற்றவர். இவரது ஞானாசிரியர் கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் ஆவார். வாழ்க்கையும் பணியும். 1877 ஆசிரியர் பணிகளை தொடங்கிய பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை முதல்ல திருநெல்வேலியில் ஆங்கில தமிழ் கல்விச்சாலையில் பணிபுரிந்திருக்கிறார். பின்னர் திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில் தத்துவ துறையில் ஆசிரியராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் பின்னர் திருவனந்தபுரம் அரசர் அரண்மனை வருவாய்த்துறையின் தனி அலுவலராக பொறுப்பேற்றிருக்கிறார். 1885 மீண்டும் தத்துவத்துறையில் பேராசிரியராக பணியில் அமர்ந்து இருக்கிறார். இவருடைய இறுதி வரையில் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை தத்துவத்துறையின் தலைமை பேராசிரியராகவே இருந்திருக்கிறார். தமது 42வது வயதில் 26/4/1897 இவர் காலமானார். இவருடைய படைப்புகள், முதல் படைப்பு நூற்றுகை விளக்கம். இந்த நூல் 1888 வெளிவந்தது. இவரது இரண்டாம் படைப்பு மனோன்மணீயம். இந்த கவிதை நாடக நூல் 1891 வெளிவந்தது. அடுத்து விதாங்கூரின் பண்டைய மன்னர்கள் என்னும் ஆராய்ச்சி நூலை 894 வெளியிட்டிருக்கிறார். ஞானசம்பந்தர் கால ஆராய்ச்சி என்னும் நூலை 895 வெளியிட்டிருக்கிறார். நூல்கள் மட்டுமன்றி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் இதழ்களில் எழுதி வந்தவர். அவற்றுள் குறிப்பிடத்தக்கது பத்துப்பாட்டு திறனாய்வு. இது சென்னை கிறித்துவ கல்லூரியில் இதழில் வெளிவந்திருக்கிறது. சென்னை கிறித்துவ கல்லூரி இதழில் வெளிவந்தது இந்த பத்துப்பாட்டு திறனாய்வு நூல். பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள் தத்துவத்துறையில் பேராசிரியராக இருந்தாலும் பொதுவாக இவரது அனைத்து படைப்புகளுமே தத்துவத்தின் சாயல் கூடுதலாக இருப்பதை பார்க்கலாம். தமிழ் ஆய்விலும் படைப்பிலக்கியத்தில் ஆய்விலும் கூடுதலான பணியை செய்த பேராசிரியர் இளமையிலேயே மறைந்தது தமிழ் ஆய்வாளர்களுக்கு, தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு பேரிழப்பாக இருக்கிறது. தமிழ் நாடக உலகம் ஒரு மிகச்சிறந்த ஒரு நாடக பேராசிரியர் இழந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த மனோன்மணீயம் கதை சுருக்கத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கதைத்தலைவன் பாண்டிய மன்னன் சீவகன் இருக்கிறான். இந்த மதுரை மாநகரை தலைநகராக கொண்டு பாண்டிய மன்னன் சீவகன் ஆட்சி செய்து வருகிறான். அவன் அருங்குணங்களில் நாயகனாக, கள்ளம் கபடம் சிறிதும் அறியாதவனாக, அவனுக்கு தலைமை அமைச்சனாக குடிலன் என்பவன் இருக்கிறான். அவனும் ஆட்சிக்கு வேண்டிய சூழ்ச்சி திறமை அனைத்தையும் உடையவன். அதே சமயம் தீய குணம் படைத்தவனாகவும் இருக்கிறான். தலைநகரம் மாற்ற வேண்டுமென சொல்லுகிறான். மன்னனுக்கு உண்மையானவன் போல் நடித்து எளிதில் மன்னனை தன் வயப்படுத்தி கொண்டான். தன் வாய்ப்பையும் வசதியையும் செல்வாக்கையும் வளர்த்து கொள்ள திட்டம் தீட்டினான். தன் திட்டம் வெற்றியடைவதற்கு முதல் தடையாக இருப்பது மன்னனின் தலைநகராகிய மாமதுரை என்பதை உணர்கிறான். எனவே தன் இயல்புகளுக்கு ஏற்ற வகையில் தான் செல்வாக்கு செலுத்த முடியும் என்ற இடத்தில் தலைநகரை மாற்ற திட்டம் தீட்டுகிறான். அவ்வாறே அரசனிடமும் ஒப்புதலை பெற்று திருநெல்வேலிக்கு தலைநகரை மாற்றுகிறான். அங்கே கோட்டை கொத்தளங்களை உருவாக்குகிறான். பாண்டிய மன்னனாகிய குலக்குரு சுந்தரமுனிவர் இதை அறிகிறார். மன்னன் சீவகனின் குலக்குருவாக விளங்கக்கூடிய சுந்தரமுனிவர் தலைநகர் மாற்றத்தால் மன்னனுக்கு தீங்கு விளையுமோ என்று சுந்தரமுனிவர் அஞ்சுகிறார். எனவே பாண்டியனுக்கு வர இருக்கக்கூடிய தீங்கை தடுக்க எண்ணி தானும் திருநெல்வேலியில் குடியேறுகிறார் சுந்தரமுனிவர். தன் குலக்குரு நெல்லை பகுதிக்கு வந்திருப்பதை மன்னன் அறிகிறான். தன் அரண்மனைக்கு அவரை வர செய்கிறான். புதிய தலைநகரின் கோட்டைகள், அரண்மனை ஆகியவற்றை சுற்றி காட்டுகிறார்கள். அவற்றின் நிலையாமையை சுந்தரமுனிவர் மன்னனுக்கு உணர்த்துகிறார். மன்னனின் குடும்பத்திற்கும் அரண்மனை முதலிய மற்ற இடங்களுக்கும் நலமும் வளமும் கூடுவதற்கு சில சிறப்பு பூஜைகள் நடத்த வேண்டும் என்று கூறுகிறார். அதற்காக அரண்மனையிலேயே ஒரு பகுதியை தமக்கு தனி அறையை அமைத்து தர வேண்டுமென கூறி அங்கேயும் பெற்று தங்குகிறார் சுந்தரமுனிவர். மனோன்மணியும் வாணியும் ஒரு சிறந்த தோழிகள். பாண்டிய மன்னன் சீவகனின் ஒரே மகள் இந்த மனோன்மணி. அழகிய தோற்றத்தை உடையவள், அருள் உள்ளத்தினள், 16 வயது நிரம்பிய பருவ மங்கை. அவளுக்கு உரிய தோழியாக வாணி விளங்குகிறாள். இவள் கள்ளம் கபடமற்றவள், மனதில் பட்டதை மறைக்காமல் பேசி பழகக்கூடிய நபர். வாணியின் திருமண பேச்சு. வாணியினுடைய காதலன் நடராசன் சிறந்த குணங்களை உடையவன். வாணியின் தந்தையின் பெயர் சகடன். இவன் பொருள் ஆசை மிக்கவன். தன் மகளை குடிலனின் மகன் பலதேவனுக்கு மணமுடித்து கொடுத்து அதன் மூலம் தனக்கு செல்வத்தையும் சமூக மதிப்பையும் தேடிக்கொள்ள விரும்புகிறான் அவருடைய தந்தை சகடன். மனோன்மணியத்தினுடைய கனவில் புருடோத்தமன் வருகிறான். சேர மன்னனாக விளங்கக்கூடியவன். சேரநாட்டு புருடோத்தமன் சிறந்த வீரன். இவனது திருவுருவத்தை மனோன்மணி கனவிலேயே கண்டு காதலுறுகிறாள். காதல் நோயால் வாடினாள். அவள் உடல் நோய்க்கு காரணம் தெரியாமல் மன்னன் சீவகன் வருந்துகிறான். அப்போது சுந்தரமுனிவர் அங்கே வருகிறார். மனோன்மணிக்கு ஏற்பட்டது காதல் நோய் என்றும் திருமணமே அதற்கு உரிய சரியான மருந்து என்றும் சுந்தரர் தம் குறிப்பால் உணர்ந்தார். மனோன்மணிக்கு பொருத்தமானவன் சேரன் மன்னன் புருட்டோத்தமனே என்பதை சீவகனிடம் தெரிவிக்கிறார். இச்செயலை எளிதில் நிறைவேற்றக்கூடியவன் வாணியின் காதலன் நடராசனே என்று கூறுகிறார். எனவே நடராசனை பற்றி வாணியினுடைய தந்தை சகடன் கூறிய சொற்களால் சீவகன் நடராசன் மீது சினமுற்று இருக்கிறார். எனவே சுந்தரமுனிவரின் நன்மொழிகளை சீவகன் ஏற்கவில்லை. மேலும் குடிலன் சீவகனின் மனத்தை தன் தந்திர வலையில் கட்டி போட்டு இருந்தார். எனவே மன்னன் அவனது கைப்பாவை ஆகிவிட்டான். குடிலன் சூழ்ச்சி செய்கிறான். புருட்டோத்தமன் சீவகனின் மருமனாகிவிட்டால் தன் சொல்வாக்கை சீவகனிடம் குறைந்துவிடும் என்று எண்ணிய குடிலன் அதை தடுக்க திட்டம் தீட்டுகிறார். மேலும் தன் மகன் பலதேவனுக்கே மனோன்மணியை மணம் முடித்தால் பாண்டிய நாடே தன் கட்டுப்பாட்டில் வந்துவிடும் என்று கனவு கண்டான் குடிலன்.
பெண் வீட்டார் பிள்ளை வீட்டாரிடம் மனம் பேசி செல்லுதல் வழக்கம் அல்ல. இருப்பினும் புருட்டோத்தமனின் மனநிலையை முதலில் அறிந்து கொள்வோம் என கூறுகிறான். அதற்கு முதற்படியாக ஏதேனும் ஒரு காரணம் கொண்டு தன் மகன் பலதேவனை தூது அனுப்பலாம் என்று மன்னனிடம் கூறினான். மன்னனும் அதற்கு உடன்பட்டு பலதேவனை தூதுவனாக அனுப்புகிறான். கனவில் வந்த காதலி. சேரநாட்டு மன்னன் புருட்டோத்தமனுக்கும் மனோன்மணியைப் போலவே கனவு கண்டான். கனவில் வந்த மனோன்மணியிடம் காதல் கொண்டான். நாளுக்கு நாள் கனவு வளர வளர அவன் உள்ளம் மிகவும் வாடியது. இந்த வேளையில்தான் பலதேவன் தூதுவனாக புருட்டோத்தமன் அவைக்கு சென்றான். தன் தந்தையாகிய குடிலன் சொல்லி கொடுத்ததற்கு ஏற்ப புருட்டோத்தமனிடம் வேண்டுமென்றே தகாத எதிர்வாதம் செய்து பாண்டிய மன்னன் மீது போர் தொடுக்கும் அளவிற்கு வாதத்தை பெரிதுபடுத்தி கொண்டே போனான். இதனால் போரும் ஏற்பட்டது. சேர நாட்டு படைகளும் பாண்டிய நாட்டு படைகளும் திருநெல்வேலிக்கு எதிரில் ஒன்றுடன் ஒன்று போரிட்டன. போரில் பாண்டிய நாட்டு படையில் குழப்பம் ஏற்பட்டது. அதனால் அப்படை ஏறக்குறைய தோல்வி நிலையை அடைந்தது. பாண்டிய மன்னன் சீவகன் உயிருக்கும் ஆபத்து ஏற்பட்டது. ஆனால் நாராயணன் என்னும் போர் வீரனால் சீவகன் காப்பாற்றப்பட்டான். நாராயணன் நடராஜனுடைய நண்பன், குடிலனின் சூதுகளை நன்கு அறிந்தவன். அரண்மனை வந்து சேர்ந்த சீவகன் தோல்விக்கான காரணத்தை ஆராயத் தொடங்கினான். சூழ்ச்சி திறமும் சூது எண்ணங்களும் நிரம்ப பெற்ற குடிலன் நாராயணனால்தான் பெரிய தோல்வி ஏற்பட்டது என மன்னன் நம்புமாறு கூறுகிறான். ஆனால் நாராயணனை கழுவிலேற்றி கொல்லும்படி சீவகன் கட்டளையிட்டான். இந்த வேளையில் சீவகனுக்கு ஒரு கேடு வர இருப்பதை உணர்த்தி அதற்காக முக்கிய ஆலோசனை நடத்த வேண்டும் என்று சுந்தரமுனிவர் செய்தி அனுப்பியிருந்தார். எனவே நாராயணனை கழுவேற்றுவதை தற்காலிகமாக சீவகன் நிறுத்தி வைத்தான். சுந்தரமுனிவர் அரண்மனையில் தனக்காக ஒதுக்கப்பட்ட அறையிலிருந்து தனது ஆசிரமம் வரையிலும் பூமிக்கும் கீழே ரகசிய வழி ஒன்றை ஏற்படுத்தியிருந்தார். அந்த ரகசிய வழி ஏற்படுத்தியவன் நம்ம சீவகன் இல்லை, நடராசன். இப்போது அவ்வழியே சீவகன் மனோன்மணியை அழைத்து கொண்டுதான் தன் ஆசிரமத்திற்கு வந்து பார்க்கும்படி வேண்டியிருந்தார். ஆனால் அரண்மனை, கோட்டை ஆகியவற்றில் சீவகன் அளவற்ற அன்பு கொண்டிருந்ததால் தான் வர மறுத்துவிட்டு தன் மகள் மனோன்மணியை மட்டும் நடு இரவு வேளையில் அனுப்புவதற்கு ஒத்துக்கொண்டான். மனோன்மணியை அனுப்பி வைக்கும் நடு இரவு நேரம் வந்தபோது மன்னனுக்கு மகள் மேல் அளவில்லாத பாசம் ஏற்பட்டது. எனவே மன்னன் குழம்பிவிட்டான். குடிலனை அழைத்தான். சுந்தரர் தன்னிடம் சொன்ன செய்திகளை குடிலனிடம் சொல்லி அவன் என்ன கருதுகிறான் என்பதை தான் அறிந்து கொள்ள முயன்றார். சுந்தரர் ஏற்படுத்திய ரகசிய வழியை பற்றியும் குடிலனிடம் கூறிவிட்டார்.
கெடுமதி படைத்த குடிலன் சீவகனுக்கு எதிராகவும் தனக்கு சாதகமாகவும் உடனே திட்டம் தீட்டுகிறார். நடு இரவு வேளையில் மனோன்மணியை சுந்தரரிடம் அனுப்பலாம் என்றும், ஆனால் அவள் கன்னியாக செல்வது தகாது என்றும் கூறினான். சுந்தரரிடம் அனுப்புவதற்கு முன் தன் மகன் பலதேவனுக்கு மனோன்மணியை திருமணம் செய்து வைத்து அனுப்பலாம் என்று கூறினான். சீவகனும் அதற்கு ஒத்துக்கொண்டான். பின்னர் குடிலன் ரகசிய வழியை கண்டறிய உடனே புறப்பட்டான். பூமிக்கு கீழே சென்ற அந்த ரகசிய வழி சேரநாட்டு படைகள் தங்கியிருந்த பாசறைக்கு அருகில் கொண்டு போய் விட்டது. அந்த வழியை சேர மன்னன் புருட்டோத்தமனிடம் காட்டி கொடுத்து விட்டால் போரே நடைபெறாமல் எளிதில் அவன் அரண்மனையை கைப்பற்றி விடுவான் என்று அவன் நினைத்தான். இந்த தவறுதலான எண்ணம் அவனையே பாதித்தது. ஒரு குடம் தாமிரபரணி ஆற்று நீரும் பாண்டியனுக்கு உரிய வேப்ப மாலையும் தன் தோல்விக்கு அடையாளமாக கொடுத்துவிட்டால் தான் போரை நிறுத்தி விடுவதாக தன் தூதுவன் மூலம் புருட்டோத்தமன் முதல் நாள் போரில் சொல்லிவிட்டது இப்போது குடிலனின் நினைவுக்கு வந்தது. இதை காரணம் காட்டி இப்போது சீவகனை பிடித்து கொடுத்துவிட்டு தான் நாட்டை கைப்பற்றி விடலாம் என்று குடிலன் தவறுதலாக எண்ணுகிறான். இந்த நினைவுகளுடன் அவன் பாசறையை நோக்கி நடந்தான். பாசறையில் இருந்து புருட்டோத்தமன் தூக்கமில்லாமல் இங்கும் அங்கும் நடந்து கொண்டிருந்தான். கனவில் வந்த மனோன்மணியின் உருவம் மீண்டும் அவன் கனவிலும் நினைவிலும் நிழலாடியது. அப்போது குடிலன் அவனை சந்தித்தான். தன் தீய எண்ணத்தை நல்லவன் போல் நடித்து வெளிப்படுத்தினான். ஆனால் தன்னலங்கருதாத புருட்டோத்தமன் தீய எண்ணமுடைய குடிலனை கைது செய்யுமாறு கூறுகிறார். கைது செய்த நிலையிலேயே அவனை அழைத்து கொண்டு ரகசிய வழி வழியாக தன் வீரர்களுடன் அரண்மனை நோக்கி வந்து கொண்டிருந்தான் புருட்டோத்தமன். இந்த வேளையில் சீவகன் மனோன்மணியை பலதேவனுக்கு மணம் பிடிக்க அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தான். சேரநாட்டு மன்னனால் பாண்டியனுக்கு வர இருக்கக்கூடிய பேராபத்தை மனோன்மணிக்கு உணர்த்தினான். தன் தந்தையின் நிலைமையை எண்ணி இரக்கம் கொண்டு மனோன்மணியும் பலதேவனை மணக்க ஒத்துக்கொண்டாள். சுந்தரமுனிவரும் வரவழைக்கப்பட்டார். மனோன்மணியின் வேண்டுகோளுக்கிணங்க நாராயணனும் விடுவிக்கப்பட்டு நடராசனும் நாராயணனும் அங்கே வந்து சேர்ந்தனர். பலதேவன் மனோன்மணிக்கு மாலை சூட தயாராக நின்று கொண்டிருக்கிறார். அப்போது ரகசிய வழி வழியாக குடிலனை இழுத்து வந்த புருட்டோத்தமன் திடீரென வெளிப்பட்டான். மனோன்மணி தான் கனவில் கண்டு வந்த புருட்டோத்தமன் உருவத்தை நேரில் கண்டதும் மகிழ்ச்சியில் மயக்கம் நிலைக்கு ஆளானாள். மன்னன் கழுத்தில் மாலையை சூட்டி அவன் மார்பிலேயே மயங்கி விழுந்தாள். மன்னன் கனவில் வந்தவளும் மனோன்மணியே ஆதலால் அவனும் மகிழ்ச்சியுடன் அவளை தாங்கி பிடித்தான். குடிலனின் தீய குணமும் சூழ்ச்சியும் அங்கே வெளிப்பட்டன. சீவகன் மனோன்மணியையும் புருட்டோத்தமனையும் வாழ்த்தினான். தன் குரு சுந்தரமுனிவரால் தெளிவு பெற்றான். இது மனோன்மணியத்தினுடைய சுருக்கமான கதைப்பகுதி. மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.